மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக நம்மோட அரசியல் விமர்சகர் ponraj அவர்கள் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
நீ உச்சபட்ச நடிகர் இல்லை தம்பி, நீ மூணாவது நடிகர். உன்னை வந்து கருப்பு பணத்தை உருவாக்குறதுக்கு வழி சொல்லி கொடுத்த ஆடிட்டர் தான் தவெக கட்சியினுடைய பொருளாளர். நீ வந்து ஊழலில் ஊறிய தீய சக்தி. கட்சியை ஒரு நூறு கோடி கொண்டாந்து கொடுத்தான்றதுக்காக அவங்கிட்ட அடகு வச்சவன் தான் நீ. பணம் வரலைன்னா போராட்டம் பண்ணணும்னா இல்லையா? அது ஏத்து கூட போராட்டம் பண்ண தெரியல, நீ ஏடா கட்சி நடத்துறீங்கன்னு கேட்க. பில்டப் பண்ணி பீலா விட்டுட்டு தெரிவ, உன்னை எல்லாம் உலகம் நம்பும்னு நினைக்கிறியா? உனக்கு தான் அழுத்தம் கொடுத்து அங்கே உட்கார வச்சு பிதுக்கி எடுத்து விட்டுருக்கான் சிபிஐல. அப்பா மூலமா காங்கிரஸை எப்படியாவது கொண்டாந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியே எடுத்துடலாம்னு சொல்லி எழுபத்தஞ்சு சீட்டு தரேன்னு சொல்லி கூட்டு பார்த்தீங்க, கூவி பார்த்தீங்க, தூது விட்டு பார்த்தீங்க.
ம் பவர் தரும்னு சொன்னாங்க. ம்
ஒன்றும் காங்கிரஸ் வர்ற மாதிரி தெரியல. காங்கிரஸ் இருக்கிற ரெண்டு மூணு அல்லக்கைகள் மட்டும் உனக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்கு, இன்னும் பேசிட்டு இருக்கு. ஒன்றுத்துக்குமே விளங்காத புஸ்ஸி ஆனந்த், அரசியல் விஞ்ஞானி, இந்தியாவுடைய அரசியல் விஞ்ஞானி ஆதவ் அர்ஜுனா, இந்த ரெண்டு பேருக்கு அடுத்து செங்கோட்டையனை வச்சிருக்க. இதுல இருந்தே தெரியுதுடா நீ எப்பேற்பட்ட டுபாக்கூர் கட்சின்னு.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நேர்முகம் நிகழ்ச்சியில சந்தித்ததுல ரொம்ப மகிழ்ச்சி சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கேட்கறத விடையும் யாரை நோக்கி போறதா பாக்குறீங்க சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து மக்களை நோக்கி தான் போகணும்.
இல்ல, இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஒரு பர்சனாலிட்டியை மையமா வச்சே மூவ் ஆகுறதா பார்க்க முடியுது. விஜய மையமா வச்சுதான் இந்த தேர்தலே நகருதா?
யாருமா சொன்னது?
நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, எல்லாமே வந்து விஜய சுத்தியே நடக்கிற மாதிரியே இருக்குது.
ஓ, அதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு தெரியக்கூடிய மாய பிம்பம் அது. விஜய மையமாக வச்சு விஜய் என்ன விஜய் என்ன மையம்?
ஓகே. ம்
விஜய்க்கும் தேர்தலுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? விஜய் என்ன அரசியல் பேசியிருக்காரு?
ம்
விஜய் வந்து என்ன ஏதாவது அரசியல் பேசியிருக்காப்லையா? மக்களுக்காக பேசியிருக்காப்லையா? மக்களுக்காக நின்றுருக்காப்லையா? களத்தில் மக்களுக்காக போராடி இருக்காப்லையா? மக்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்காப்லையா? மக்களை விடுங்க, ரசிகர்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காப்லையா?
ம்
ரசிகர்களை விடுங்க, அவர் தொழிலில் இருக்கக்கூடிய திரைப்பட தொழிலில் திரைப்பட தயாரிப்பாளர்கள், திரைப்பட நடிகர் சங்கத்துக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? ஏதாவது ஏதாவது ஏமா ஒரு நடிகர் அரசியலுக்கு வர்றாருனாக்கா ஒட்டுமொத்த எலெக்ஷனும் அரசியலுமே நடிகரை ஃபாலோ பண்ணி போகுது அப்படின்னா, ஏமா சில ரசிகர்கள் கூட்டம் ஆடத்தான் செய்யும்.
ம்
ஆடுறதெல்லாம் ஆடுறதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு அது ஒரு எலெக்ஷன் அது ஒரு அப்படின்னா த ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு இது அவமானம். நீங்கள் சொல்கிறது
இல்ல, மாற்று அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? அந்த ஒரு மாற்றம் ஏன் நம்ம விஜயை பார்க்க கூடாது?
காக்கா கூட்டம் தான் மாசா பறக்குது, காக்கா கூட்டம் தான் மாசா பறக்குது.
அதை வச்சு என்ன பண்ண முடியும்?
இல்ல அப்போ விஜய் வந்து அந்த காக்கா கூட்டம் அந்த மாதிரி தான் பார்க்க முடியுமா?
ஆமாம், காக்கா கூட்டம் தான், வேற என்ன இருக்கு?
அவங்க ரசிகர்கள்ல சொல்றீங்களா இல்ல விஜயவே சொல்றீங்களா?
ரசிகர்கள் ரசிகர்களையும் விஜயும் சேர்த்தான்னு சொல்கிறேன். ரெண்டு டான்ஸ் ஆடிட்டு தானே தெரியாப்லமா. மூணாவது ஆண்டு விழாவில் என்ன பண்ணாரு? ஏதோ அரசியல் பேசினாரா? திமுக தீய சக்தி, நாங்கள் தூய சக்தி அப்படின்னாரு. நீ தூய சக்தி இல்லடா, நீயும் தீய சக்தி தாண்டா, நீயும் ஊழல் சக்தி தாண்டான்னு சென்னை ஹைகோர்ட்டு சொல்லிருச்சு. நீ வந்து உன் சினிமா படத்திலேயே ஊழல் பண்ணி கருப்பு பணம் சேர்த்த வந்தாண்டா அப்படின்னு சொல்லிருச்சு அது.
ம். இல்ல அது வந்து நாங்க அடுத்த வருஷம் வந்து குடுக்கறதாக தான் இருந்தோம் அப்படின்னு தானே தவெக தரப்புல இருந்து வாதம் செய்யறாங்க.
அப்போ நீ என்ன கொடுக்குறதா இருந்தாங்க?
ம். அந்த பணம் அப்படிங்கிறது மறைத்து வைக்கப்பட்டது, அடுத்த வருஷம் நாங்க கணக்குல காட்டியிருப்போம் அப்படின்னு சொல்றாங்களே.
அதை எப்படி மறைச்சி வச்சதை நான் கணக்கில் காட்டியிருப்பேன்னு சொல்றது? ஏமா, ஒரு வருஷத்துல நீ உச்சபட்ச நடிகர்னு சொன்னது யாரு?
அவர்தான்.
அவர் தானே.
ம்.
உச்சபட்ச நடிகர்னு என்னது? டாப் டாப் நடிகராக இருக்கணும்.
ம்.
டாப் நடிகர் யார் தெரியுமா?
ம்.
ரஜினிகாந்த் தான் டாப் நடிகர் இன்னைக்கும்.
ஓகே.
இரநூத்தி எண்பது கோடி வாங்கியிருக்காரு, அவர் தான் டாப் நடிகர். நீ இரநூத்தி ஐம்பது கோடி தான் வாங்கியிருக்க. நீ என்ன சொன்ன? இரநூத்தி ஐம்பது கோடி வாங்கியிருக்கேன்னு சொன்ன. உங்க ரெண்டு பேரை விட டாப் நடிகர் யார் தெரியுமா? அல்லு அர்ஜுனா, முந்நூறு கோடி ஒரு படத்துக்கு.
ஓகே.
ஒரு படத்துக்கு எவ்வளவு?
ம்.
முந்நூறு கோடி. அப்போ அதுல நீ போய் சொல்லிட்டியா உச்சபட்ச நீ மூணாவது நடிகர் தான்டான்னு சொல்லி ஆகி போச்சா?
ம்.
நீ உச்சபட்ச நடிகர் இல்லை தம்பி, நீ மூணாவது நடிகர்.
ஓகே.
இது சினிமா பல உலகில் நீ மூணாவது நடிகர். அல்லு அர்ஜுனா தான் ஃபர்ஸ்ட்டு, செகண்ட் ரஜினிகாந்த், மூணாவது நீ.
ம்.
சரி, மூணாவது நடிகர். சரி, மூணாவது நடிகர் எவ்வளோ வாங்குற? இரநூத்தி ஐம்பது கோடி வாங்குற. latest data. போன வருஷம் நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எண்பது கோடி வருமான வரி கட்டியிருக்க. எவ்வளோ கட்டியிருக்க?
ம். எண்பது கோடி. ம்.
எண்பது கோடி வருமான வரி கட்டியிருக்க. சரியா? நீ வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் முப்பத்தஞ்சு கோடி கணக்கில் காமிச்சிருக்க, வரி கட்டியிருக்க.
ம்.
பதினஞ்சு கோடியை ஏமாத்திருக்க. அப்போ நீ என்ன பண்ணியிருக்க? நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஏமாத்திருக்க. எவ்வளோ பண்ணியிருக்க? நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஏமாத்திருக்க. உன்னுடைய average revenue last ten years உச்சபட்ச நடிகர்னா நூற்றி நாற்பது கோடியிலேருந்து நூற்றி தொண்ணூறு கோடி.
ம்.
எந்த டேட்டா? நான் சும்மா வா வாயில் வந்ததெல்லாம் சொல்லலை.
Okay.
Forbes data, Forbes மேகசினில் வந்த டேட்டா அது, இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்த டேட்டா,
okay. ம். ம்.
சினிமா பீட்டில் வந்த டேட்டா, Okay, National Filmfare அவார்ட்ஸில் வந்த டேட்டா.
ம். okay. ஓகே.
இத்தனை டேட்டாவும் இவங்களை பற்றி கடந்த பத்து வருஷம் எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு பப்ளிஷ் பண்ணியிருக்கு.
ம்.
நீ வாங்கலை அப்படின்னா அதை விட கம்மியானா நீ என்ன பண்ணியிருக்கணும்? அவன் மேலே கேஸ் போட்டிருக்கணும். இது வரைக்கும் எந்த நடிகராக போட்டிருக்கானா கேஸு?
ம். போடல.
போடலை. அப்போ நீ அக்செப்ட் பண்ணிட்டேன்னா அர்த்தம்.
ம்.
அப்போ நீ எவ்வளோ வாங்கியிருக்க? வருஷத்துக்கு ஆன ஆவரேஜ் நூற்றி தொண்ணூறு கோடி உனக்கு வருமானம் வந்திருக்கு.
ஓகே. அப்ப அதுலயும் ஒரு பொய்.
ஆமாம், அதுவும் ஒரு பொய்.
ம்.
அப்போ நீ அங்கேயும் பொய் சொல்லியிருக்க, ஏமாத்திருக்க, நேர்மை இல்லை உன்கிட்ட. சரி, அப்போ லாஸ்ட் டென் இயர்ஸில் நீ வந்து எவ்வளோ சம்பாதிச்சிருக்க? ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி மேக்சிமம், ஆயிரத்தி நானூறு கோடி மினிமம்.
ஓகே.
மினிமம் ஆயிரத்தி நானூறு கோடி சம்பாதிச்சிருப்ப, மேக்சிமம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி சம்பாதிச்சிருப்ப.
ம்.
இதில் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் நீ ஏமாத்துனதுக்கு டேட்டா இருக்குது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஏமாத்திருக்க. அப்போ நீ வாங்கினது கணக்கு காமிக்கிறது எவ்வளவு? அஞ்சு மடங்கு சம்பளம் வாங்கிட்டு ஒரு மடங்கு கணக்கு காமிச்சு அந்த ஒரு மடங்குக்கு இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்க.
ஓகே.
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்.
எவ்வளவு? முப்பத்தஞ்சு கோடி தான் கணக்கு காமிச்சிருக்க. நீ வாங்கினது எவ்வளவு? ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோடி.
ஓகே.
நீ எவ்வளவு காமிச்சிருக்க? முப்பத்தஞ்சு கோடி தான் கணக்கு காமிச்சிருக்க.
ம். இல்ல, அது அந்த ஒரு வருஷத்து ஒரு நிதியாண்டுக்கான கணக்கு தானே?
அதை வச்சு தானே நம்ம டேட்டா இருக்க வச்சு தானே பேச முடியும்.
ம்.
நீ ஒரு வருஷத்துல ஏமாத்தினா அடுத்த ஓ ஆடிட்டர் தானே அதே இதை பண்றான்.
ம்.
அப்போ அடுத்த வருஷம் அதை தானே பண்ணுவான்.
ஓகே.
அதே ஆடிட்டர் தானே அடுத்த வருஷம் அதை பண்ணுவான்.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? உன்னுடைய பேட்டர்ன் ஆஃப் ஒரு குற்றம், நீ பேட்டர்ன், இந்த குற்றவாளி ஒரு பேட்டர்ன் எடுப்பான். அப்போ கொலை பண்றான்னா ஒரே பேட்டர்ன் தான் யூஸ் பண்ணுவான் அவன்.
ஃபாலோ பண்ணுவாங்க. ம். ஓகே.
ஓகே, திருடுறவன் ஒரே பேட்டர்ன் தான் யூஸ் பண்ணுவான். அப்போ மக்களை கவர்மெண்ட்டை ஏமாத்துறவன் அதே பேட்டர்னை யூஸ் பண்ணுவான்.
அப்ப இதே பேட்டர்ன தான் அரசியல்வாதியும் யூஸ் பண்ணுவாங்களா?
ஏன்னா அந்த ஆடிட்டர் அவன் தான் அது பண்றான்.
ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அப்படி நான் அஞ்சு மடங்கு சம்பளம் வாங்கிட்டு நான்கு மடங்கு கருப்பு பணம் ஆக்கிட்டு ஒரு மடங்கை வந்து வெள்ளைப்பணமாக ஆக்கி அந்த ஒரு மடங்குக்கு டாக்ஸ் கட்டிட்டு நீ வந்து என்ன பண்ணிருக்க?
ஓகே.
அதுல நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஏமாத்திருக்க.
ம்.
எவ்வளவு?
Forty two.
அதுல அதுல நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஏமாத்திருக்க. அங்க மாட்டிக்கிட்டே நீ. இப்ப இதுல ரெண்டு கேஸ் போட்டிருக்காங்க.
ம்.
இப்போ ஒரு கேஸுக்கு ஒன்றரை கோடி அபராதம், இன்னொரு கேஸுக்கு இன்னும் ஒன்றரை கோடி வரும், அபதாரம் வரும்.
ஓகே.
சரியா?
ம்.
அப்ப இந்த உனக்கு உன்னைய வந்து கருப்பு பணத்தை உருவாக்குறதுக்கு வழி சொல்லி கொடுத்த ஆடிட்டர் தான் தவெக கட்சியினுடைய பொருளாளர்.
ஓகே.
அப்ப நீ எப்படா ஊழல் வச்சு ஆட்சி கொடுப்ப? நீ எப்படா ஊழல் வச்ச கட்சி நடத்துவ? சொல்லு. இந்த கேள்விக்கு பதில் இருக்கா?
ம். இல்ல, இது தவெகக்காரங்க தான் சொல்லணும், என்ன சொல்லல.
தாவேக்காரங்க சொல்லணும்.
ம்.
சொல்ல சொல்லுங்க. நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
ஓகே.
நான் ஹையர் எண்டில் சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி நீ சம்பாரிச்சிருக்க லாஸ்ட் டென் இயர்ஸ்ல, இல்லைன்னு சொல்லி மறுக்க சொல்லுங்க.
ம்.
நாங்க ஆயிரத்தி நானூறு தான் சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. சரி, ஆயிரத்தி நானூறுக்கு வரி கட்டியிருக்கியா அப்படின்னா கணக்கு காமிக்க சொல்லுங்க.
ம்.
நீ காமிச்ச பணம் எவ்வளவு? கருப்பு பணம் எவ்வளவு? நீ உண்மையானவனா சொல்லு. கருப்பு பணம் யார் பண்றது? எப்படி வருது கருப்பு பணம்? ஒன்று, அரசியல்வாதி ஊழல் மூலமா உற்பத்தி பண்றது கருப்பு பணம்.
ம்.
நீ என்ன பண்ற? நீ சினிமாவில் நடிச்சு பிளாக்கை ஒயிட்டாக மாற்றி ஒயிட்டுக்கு மட்டும் வரி கட்டிட்டு மிச்ச பிளாக்கு பணத்தை வந்து பினாமி பேரில் பணம் வாங்குற. அப்போ பினாமி டிரான்சாக்ஷன் தடை சட்டத்திலையும் உன்னை பிடிச்சி உள்ளே போடணும்,
ஓகே.
கருப்பு பண சட்டத்திலையும் உன்னை பிடிச்சி உள்ளே போடணும்.
ம்.
அப்போ நீ இப்படி உன் உன் துறையில் உன் தொழிலில் நீ வந்து உண்மையானவனா இல்லாமல் ஏமாத்திருக்கேன்னா
ம்.
மக்களுக்கு.
நீ தானே சொன்ன உச்சபட்ச நடிகர்னு.
ஆமா.
உச்சபட்ச நடிகர் வந்து முப்பத்தஞ்சு கோடி சம்பளம் வருஷத்துக்கு ஒரு படத்துக்கு
ம். இல்ல அவங்களே சொல்றாங்களே முந்நூறு நானூறு ஏத்திக்கிட்டே போறாங்க.
அவங்க தானே சொன்னாங்க.
ம்.
சொன்னது யாரு? விஜய், உச்சபட்ச நடிகர்னு.
ம். ஆமா.
நானூறு கோடி ஆயிரம் கோடி சம்பாரிச்சது அப்படின்னு சொன்னது யாரு? ஆதவ் அர்ஜுனா.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் என்ன சொன்னாரு? ஆயிரம் கோடி சம்பாரிச்சதை விட்டுட்டு வர்றாருன்னு சொன்னது ஆதவ் அர்ஜுனா.
மக்களுக்காக வராரு.
ராஜ்மோகன் ஆயிரம் கோடி சம்பாரிச்சதை விட்டுட்டு வரக்கூடிய ஒரே நடிகர்னு சொன்னது ராஜ்மோகன்.
ம்.
டேய், உன்னை சுத்தி இருக்க வந்தாண்டா உன்னை மாட்டி விட்டது,
ஓகே.
உன்னை சுத்தி இருக்க வந்தா உன்னை மாட்டி விட்டுருங்க.
இல்ல இப்போ விஜயுமே வந்துட்டு நான் வாங்கல அப்படின்னு அவர் சொல்லவே இல்லையே. நான் வாங்கினேன், ஆனா நீங்க வந்து மூணு வருஷம் கழிச்சு எனக்கு வந்து நீங்க தண்டனை கொடுத்திருக்கீங்க அப்படின்னு.
நான் அதைத்தான் சொல்றேன், நீ வாங்கினதை எத்தனை மடங்கு வாங்கின, எத்தனை மடங்கு கணக்கு காமிச்ச? நான் ஒரு சின்ன சாம்பிள் தானே எடுத்தேன்.
ஆ.
எங்க நம்மகிட்ட இருக்க டேட்டாவை தானே பேச முடியும், டேட்டா எல்லாம் பேச முடியாது.
ஆமா.
டேட்டா என்ன சொல்லுது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல முப்பத்தஞ்சு கோடி வாங்கினேன்னு சொல்ற. நீ உச்சபட்ச நடிகர் எப்படி முப்பத்தஞ்சு கோடி வாங்கியிருப்ப?
ம்.
உச்சபட்ச நடிகர் இரநூறு கோடிக்கு மேல வாங்கினா தானே உச்சபட்ச நடிகர்.
ஆமா.
இருநூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடி வாங்கினா தான் உச்சபட்ச நடிகர்.
ம்.
நீ முப்பத்தஞ்சு கோடி வாங்குறவனை எப்படி உச்சபட்ச நடிகர்னு சொல்ல முடியும்? நீ உச்சபட்ச நடிகர் நீ தானே சொன்ன, நம்மளாம் சொன்னோம், நீ தான் சொன்ன.
ம். அவர் தான் சொன்னாரு. ம்.
ஃபோர்ப்ஸ் மேகசின் யார்கிட்ட சொன்ன? எங்கேருந்து டேட்டா எடுத்துச்சு?
ம்.
இந்தியன் எக்ஸ்பிரஸ் எங்கேருந்து டேட்டா எடுத்துச்சு? நேஷனல் ஃபிலிம் அவார்ட்ஸ் இந்தியா எங்கேருந்து டேட்டா எடுத்துச்சு?
ம்.
சினிமா பீட் எங்கேருந்து டேட்டா எடுத்துச்சு? இத்தனை டேட்டாவும் உன்னை பற்றி போட்டிருக்கான். அந்த டேட்டாவிலேருந்து தான் எடுத்து நான் ஆவரேஜ் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஓகே.
இது வந்து நீ இல்லைன்னா இத்தனை மேகசின் உன்னை பற்றி எழுதும் போதும் இரநூறு கோடி சம்பளம் முந்நூறு கோடி சம்பளம்னு எழுதும் போதும் நீ கேஸ் போட்டிருக்கணுமா இல்லையா?
ம். மாற்று கருத்தாக தெரிவிச்சிருக்கணும்.
கேஸ் போட்டிருக்கணும்.
ம்.
கட்சி ஆரம்பிச்சு உச்சபட்ச நடிகர்னு சொன்னது நீ.
ம்.
நீ ஆயிரம் கோடி சம்பளம் வாங்குற வருஷத்துக்குன்னு சொன்னது ஆதவ் அர்ஜுனா. நான் வருஷத்துக்கு ஆயிரம் கோடி சொல்லல, பத்து வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி தான் சொல்லியிருக்கேன் நான்.
ஓகே.
வருஷத்துக்கு ஆயிரம் கோடி சம்பளம் சம்பளம்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா வெர்ஷன்ல போட்டா பத்தாயிரம் கோடி சம்பாதிச்சிருப்ப நீ.
ம். ம்.
பத்தாயிரம் கோடிக்கு நீ எவ்வளவு இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்க? ஆயிரம் கோடிக்கு எண்பது கோடி தான் இன்கம் டேக்ஸ் கட்டுற கட்டுவாங்களா? முப்பது பர்சன்ட் கட்டணும்லமா?
ம்.
அப்போ ஆயிரம் கோடி சம்பாதிச்சா முந்நூறு கோடி கட்டிருக்கணும்ல இன்கம் டேக்ஸு.
ஆமா.
எண்பது கோடி எப்படி கட்டின நீ?
ம்.
நீ ஆயிரம் கோடி சம்பாரிச்சுன்னு சொன்னது யாரு? ஆதவ் அர்ஜுனா.
அது ஒரு
ஆதவ் அர்ஜுனா சொன்னது பொய்னா மேடையிலே எந்திரிச்சு ஆதவ் அர்ஜுனா சொன்னது பொய், நீ பொய்யான தகவலை சொல்லாதேன்னு சொல்லியிருக்கணும். நீ நீ சொல்லலை, சொல்லலைன்னு ஏற்றுக்கிட்டு ஒத்துக்கிட்டு உட்காந்துருக்க.
ம். ம். ம்.
உட்காந்துக்கிட்ட ஓ மேடையில தான் சொல்கிறான் அவன், உட்காந்து உட்காந்துக்கிட்டு இருக்க. அப்போ நீ யாரை ஏமாத்துற தம்பி? நீ வந்து ஊழலில் ஊறிய தீய சக்தி, ஊழல் சக்தி நீ, தீய சக்தி நீ.
ஓகே. ம்.
நூறுரூவா டிக்கெட்டை ஆயிரம் ரூபாய்க்கு வித்தவன் நீ, நூறுரூவா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்று உன் ரசிகர்களை ஊழல் பண்ண வச்சவன் நீ.
ம்.
நீ எப்படின்னா ஊழல் சக்தின்னு சொல்ல முடியும்? நாற்பத்தோரு பேரை கொன்ன தீய சக்தி நீ. இந்தியாவிலேயே ஒரு அரசியல் தலைவன் நாற்பத்தோரு தன்னை பார்க்க வந்த நாற்பத்தோரு பேர் உயிரை பலி வாங்கிய ஒரு தீய சக்தி விஜய்.
இல்ல இந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம எப்படி எடுத்து வைக்க முடியும்? நீ என்ன விசாரணை போயிட்டு இருக்கும்போது அவர்தான் காரணம் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
என்ன விசாரணை போகுது? என்னம்மா விசாரணை போகுது? நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டு அவனுக்கு இருபது லட்சம் கொடுத்த, இருபது லட்சம் ஓ மனத்தை கொடுத்தியா?
ம்.
இருபது லட்சம் கொடுத்தது யாரு? சுரண்டர் லாட்ரி மண்ண ஆதவ் அர்ஜுனா பணம். மதுரை மாநாடு நடத்துனது யாரு? சுரண்டர் லாட்ரி மண்ண ஆதவ் அர்ஜுனா பணம். இவரு விக்கிரவாண்டி மாநாடு நடத்துனது யாரு? சுரண்டர் லாட்ரி மண்ண ஆதவ் அர்ஜுனா பணம். ஓகே, அப்போ உன் கட்சியை ஒரு நூறு கோடி கொண்டாந்து கொடுத்தான்றதுக்காக அவன்கிட்ட அடகு வச்சவன் தான் நீ. ஆதவ் அர்ஜுனாட்ட அடகு வச்சவன் தான் நீ.
இல்ல, ஆனா தலைமை விஜய் அப்படின்னு தானே இருக்கு, அது எப்படி அடகு வச்சதா இருக்க முடியும்?
எது தலைமை விஜய் யாருமா சொன்னது? பேசுறதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா தான் பேசிட்டு இருக்காரு.
ம்.
ஆதவ் அர்ஜுனா தான் பணம் செலவழிச்சிட்டு இருக்காரு.
ம்.
ஆதவ் அர்ஜுனா தான் உன்னை தூக்கி சிபிஐல மாட்டி விட்டாரு. அப்ப நீ அவன் ஆட்டி வைக்கிற த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையா தானே இருக்க நீ.
ம்.
இது மக்களுக்கெல்லாம் தெரியுமே. பண்ண இது கூட தெரியாமையா இருக்கான். அது கூட தெரியாம இருக்கக்கூடிய ஒரு தற்குறிகளா வந்து உன் ரசிகர்கள் இருக்கலாம். ஆனா அறிவார்ந்த கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய திறன் உள்ள எந்த இளைஞனும் உன்னை ஒரு தலைவனா ஏத்துக்க மாட்டான்.
இல்ல, இப்போ ஜனநாயகன் படமா எடுத்துக்கிட்டாலும் ஆரம்பத்துல ரிவைசிங் கமிட்டி போகாம நீதிமன்றத்துக்கு போனது தவெக தான். இப்போ வந்து அதை வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்களே, இதை எப்படி பாக்குறது?
எப்படி எப்படி வாபஸ் வாங்கியிருக்காங்க?
ம்.
வாபஸ் வாங்க ஏன் இந்த இந்த அறிவு வந்து முதல்ல இல்லையா? இந்த அறிவு இருக்கணுமா இல்லையா? இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வாங்கினேன்னு சொல்ற இல்லை நீ.
ம்.
அந்த ஆள் ஐநூறு கோடி படம் எடுத்திருக்கான்னு சொல்றான். அந்த அந்த ஆள் வந்து இது வரைக்கும் அவன் எடுத்த பணமே ஒரு கோடி ரெண்டு கோடி படம் தான் எடுத்திருக்கான். அந்த யார்? தயாரிப்பாளர்.
ம்.
அந்த தயாரிப்பாளர் எப்படி ஐநூறு கோடி படம் எடுத்தான்? முதல்ல அதை விசாரிக்கணும்.
ஓகே.
அவனுக்கு பணம் வந்த விதம் என்ன அதை விசாரிக்கணும்.
ம்.
ஓகே, இந்த பணத்தை கொடுத்தது விஜய், விஜயனுடைய பினாமி பணமா, விஜய் கொடுத்த பணமா, இல்லை அவனுக்கு வேற எவனாவது ஃபண்டு பண்ணானா எப்படின்றத விசாரிப்பாங்கல்ல.
ஓகே. ம். ம்.
அப்போ இன்கம் டேக்ஸ் இடி விசாரிச்சுக்கிட்டு இருக்கான், அதை விசாரிச்சுக்கிட்டு இருக்கான்.
ம்.
ரெண்டாவது, சரி நீ இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வாங்கினே இல்லை, வாங்கிட்டு நடிச்சே இல்லை, அந்த பணம் சிக்கலில் மாட்டிச்சு இல்லை, இது வரைக்கும் வாயை திறந்து பேசியிருக்கியா?
ம். ஆமா.
இது வரைக்கும் உன் கட்சி வாயை திறந்து பேசியிருக்கா?
ம்.
இது வரைக்கும் போராட்டம் பண்ணியிருக்கா? எதுவுமே பண்ணல. பணத்தை வாங்கிட்டு நடிச்சிய இன்னைக்கு அந்த தயாரிப்பாளர் சிக்கல் இருக்கானே, அந்த தயாரிப்பாளர் உண்மையான பணத்தை கொடுத்துருந்தான்னா உன்னை சும்மா விட்டு வச்சிருப்பானா? உன்னை தெருவில் இழுத்துருக்க மாட்டானா?
ம்.
அப்போ யார் பணம்? உன் பணத்தை வச்சு நீ அவனுக்கிட்ட தயாரிப்பாளரை கொடுத்து பினாமி வேற பணம் எடுத்திருக்க நீ.
ஓகே.
அப்போ அந்த பணம் கருப்பு பணம் யார் பணம்? அதனால நீ இப்போ அமுத்திக்கு அமுக்கிட்டு பேசாமல் உட்காந்துருக்க, ஜனநாயக பற்றி வாயை திறமா உட்காந்துட்டு இருக்க. உன் படத்தை வந்து பிஜேபி வந்து தடுத்து வச்சிருக்க, நீ உட்காந்துக்கிட்டு இருக்க. இதான் நம்ம ரியாலிட்டி. இல்லை இதை மறைச்சு சொல்லு.
ம்.
இருநூத்தி எழுபத்தஞ்சு வா இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வாங்கினவனுக்கு கொஞ்சமாவது அக்கறை வேணாமா? நம்ம படம் மாட்டிக்கிச்சே, தயாரிப்பாளர் கஷ்டப்படுவானே, தயாரிப்பாளருடைய பணம் போயிருமே அப்படின்னு துடிக்க வேணாமா ஒரு நடிகனுக்கு?
ம்.
அப்போ உன் படத்துக்கே குரல் கொடுக்க முடியாத நீ தமிழ்நாட்டு மக்களின் குரலுக்கு, மக்களின் பிரச்சனைகளுக்கு எப்படி குரல் கொடுப்ப?
இல்ல இப்போ விஜய் வந்து அதுக்காக
தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சிக்கு எப்படி குரல் கொடுப்ப? தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய மோடி அரசை எதிர்த்து எப்ப பேசுவ சொல்லுங்க?
இல்ல இப்போ இதுக்காகலாம் இவர் வந்து ஜனநாயகனுக்காக குரல் கொடுத்து அவங்க ரசிகர்கள் வந்து ஒரு கட்டுக்கடங்காத கூட்டமா இருக்கிறாங்க. அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை தடுத்து நிறுத்துறது நல்ல விஷயம் தானே?
ஏமா என்னத்தம்மா பண்ணாங்க? படம் வரல என்ன பண்ணிட்டாங்க ரசிகர்கள் சொல்லுங்க?
ம்.
என்ன ஊர் ஊருக்கு போராட்டம் பண்ணிட்டாங்களா?
இல்ல அதை போராட்டம் பண்ண விடாம தடுத்தது விஜயோட ஒரு நல்ல விஷயம் தானே?
ஊர் ஊருக்கு மோடி படத்தை எரிச்சாங்களா? என்ன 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 நல்ல விஷயம்?
ரசிகர்கள் அப்படி தூண்டி விடாம இருக்கிறது.
ஓன் ஓன் தலைவனுக்கு ஒரு அநீதி இழைச்சிக்கிட்டு இருக்காரு மோடி, அதை எதிர்த்து போராட்டம் பண்ண வேணாமா? அதை எடுத்து எப்படி குரல் கொடுப்ப? ஏண்டா படம் வாங்கினா நூறு ரூபாய்க்கு டிக்கெட்டு இரநூறு ரூபாய் விற்கிற மட்டும் தான் உங்க கடமையா? படம் வரலைன்னா போராட்டம் பண்ணணுமா இல்லையா? அதை எடுத்து கூட போராட்டம் பண்ண தெரியல, நீ என்னடா கட்சி நடத்துறீங்கன்னு கேட்குறேன்.
இல்ல மோடி அழுத்தம் கொடுக்குறாரு அப்படிங்கிறதே ஒரு ஸ்கிரிப்டா? ஏன்னா இப்போ இந்த ஜனநாயகன் அவங்களே கோர்ட்டுக்கு போனாங்க, அவங்களே வாபஸ் வாங்குறாங்க. ஆனா இடையில வந்து பாஜக எங்களுக்கு அழுத்தம் கொடுத்தது அப்படிங்கிற ஒரு ஸ்கிரிப்டை மட்டும், ஒரு நரேஷனை மட்டும் ரெடி பண்ணிட்டாங்க. இது எல்லாமே வந்து பாஜகவுக்கு எதிரானவங்க அப்படின்னு காட்டுறதுக்காக நடந்த ஒரு நாடகமா?
அழுத்தம் கொடுக்குறதுன்னு என்ன அழுத்தம் கொடுக்குறதுன்னு சொன்னாரா? யார் அழுத்தம் கொடுத்ததுன்னு சொன்னாரா?
உம்
விஜய் சொன்னாரா? யார் அழுத்தம் கொடுத்தோம்னு சொன்னாரா?
அழுத்தம் எனக்கு என் மூஞ்சில தெரியாது, பயம் கிடையாது அப்படின்னு சொன்னாரு.
ஏ அவ வெறும் தெரியாது.
ம்
அடி வாங்கினதெல்லாம் அதாவது நம்ம வடிவேல் சொல்லுவார், நம்ம வந்து பில்டப் பண்ணுறோமோ பீலா விடுறோமோ அந்த உலகம் நம்மளை நம்பணும்டா அப்படின்னு. அது மாதிரி நீ பில்டப் பண்ணி பீலா விட்டுட்டு திரிவ, உன்னை எல்லாம் உலகம் நம்பும்னு நினைக்கிறியா? உனக்கு தான் அழுத்தம் கொடுத்து அங்கே உட்கார வச்சு பிதுக்கி எடுத்து விட்டுருக்கான் சிபிஐயில். அவன் எடுத்து விட்டதுனால தான் உங்கள் அப்பா வந்து உங்கள் அப்பா மூலமாக காங்கிரஸை எப்படியாவது கொண்டாந்து திமுக கூட்டணிலேருந்து வெளியே எடுத்துடலான்னு சொல்லி எழுபத்தஞ்சு சீட்டு தரேன்னு சொல்லி கூட்டு பார்த்தீங்க, கூவி பார்த்தீங்க, தூது விட்டு பார்த்தீங்க.
ம் பவர் தரோம்னு சொன்னாங்க. ம்
ஒன்றும் காங்கிரஸ் வர்ற மாதிரி தெரியல. காங்கிரஸ் இருக்கிற ரெண்டு மூணு அல்லக்கைகள் மட்டும் உனக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கு, இன்னும் பேசிகிட்டு இருக்கு.
ம்
இந்த பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான பச்சோந்திகள், ஆர்எஸ்எஸ் காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் கூட்டங்கள் உனக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கு.
ஓகே.
சரியா?
ம்
ஒட்டுமொத்த ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் உனக்கு ஆதரவாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க உருவாக்குனதான் அந்த கட்சி, அது மறைமுகமாக அவங்க தான் உனக்கு வந்து இருபது பர்சன்ட் இருக்குது, நாற்பது பர்சன்ட் இருக்குது, ஐம்பது பர்சன்ட் இருக்குன்னு பின்னால் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க.
அது மறைமுகமா? ம்
ஓகே, இப்படி வந்து பாதி பேர் வந்து உன்னைய உன்னைய பூஸ்டப் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்.
ம்
இந்த இதெல்லாம் வந்து பலூன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டு படித்த இளைஞர்களுக்கு நல்லா தெரியும்.
ஓகே.
கொஞ்சமாவது காமன் சென்ஸ் உள்ள இளைஞர்கள் உன் பின்னால் வரமாட்டான்.
ஓகே.
உன்னை பற்றி தெரியும், நீ தலைவனே இல்லை.
ம்
ஒரு பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடி ஒளிரவன், பின்னங்கால் படல் அடிக்க ஓடி ஒளிரவன் எப்படி தலைவன் ஆக முடியும்? ஒரு பிரச்சனையை காம்ப்ரமைஸ் பண்ணி அவனுக்கு லஞ்சம் கொடுத்து நீங்கள் வந்து சிபிஐயில் சொல்லிடாதீங்க அப்படின்னு இருபது லட்சம் லஞ்சத்தை கொடுத்து ஏமாத்துறவன் எப்படி தலைவனாக முடியும்?
ம்
விக்கிரவாண்டில் ஆறு பேர் செத்தானே அவனுக்கு இருபது லட்சம் கொடுத்தியா? மதுரையில் உன் மாநாட்டுக்கு வந்து ஆறு பேர் மூணு பேர் செத்தானே அவனுக்கு இருபது லட்சம் கொடுத்தியா? அவன்லாம் அனாமத்தை பெற்று போட்டிருக்கான அந்த அப்பா அம்மா.
ம்
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒருத்தன் பேனர் வச்சு செத்தானே ஒரு மாணவன், அவனுக்கு இருபது லட்சம் கொடுத்தியா? ஏன் கரூரில் மட்டும் கொடுத்த? கரூர் வழக்கு சிபிஐ போயிருச்சு.
ஓகே.
அதுவும் யோசனை பண்ணி குருமூர்த்தியை பார்த்து, குருமூர்த்தி என்ன சொல்றாரோ அந்தபடி வீடியோ போட்ட மூணு நாள் கழிச்சு குருமூர்த்தி சொல்றபடி ஆதவர்ஜுனா அனுப்புனேன்.
ம்
பிஜேபி ஜட்ஜை பார்த்து லாயரை பார்த்து ஒரு மூணு பேரை தயார் பண்ணி அதில் ரெண்டு ஃபேக் ஆகி சிபிஐ விசாரணை கேட்டு அந்த ஜட்ஜு வந்து மகேஸ்வரின்ற ஒரு ஜட்ஜு ஒருத்தன் கேட்டதுக்காக சிபிஐ விசாரணை விஜய் கேஸில் கொடுத்துட்டாரு.
ம். ம்.
அடுத்த நாள் அலகாபாத்து உயர்நீதிமன்றம் ஒரு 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 ஆள் சிபிஐ விசாரணை கேட்குறான்.
ம்.
ஒரு ஆள் கேட்கறதுக்கெல்லாம் சிபிஐ விசாரணை கொடுக்க முடியாதுன்னு சொன்னார் மகேஸ்வரி.
கொடுக்க முடியாது. ம்.
கண்ணு முன்னால பல்லளிச்சுக்கிட்டு இருக்கடா மோடியினையும் உனக்கு இருக்கக்கூடிய நெக்ஸஸ்
ஓகே.
கண்ணு முன்னால பல்லளிக்குது. மோடியும் அமித்ஷா உனக்கு குருமூர்த்திக்கு இருக்க நெக்ஸஸ் வந்து கண்ணு முன்னால தெரியுது. நீ யாரை ஏமாத்துறீங்க?
ம்.
நீ யாருடைய ஆளு? அப்ப என்ன அர்த்தம்? நீ தனியா நிக்கணுன்றதான் மோடியினுடைய விருப்பம், அமித்ஷாவுடைய விருப்பம்.
ஓகே. ம்.
தனியா நின்று என்ன பண்ணணும்? ஜனநாயக படத்தை எங்களை தடை பண்ணிருச்சு பிஜேபி, ஜனநாயக படத்தை தடை பண்ணது பிஜேபி, என் கொள்கை எதிரி அப்படின்னு நீ சொல்ல வைக்கணும்.
ம். ஓகே.
சொல்ல வச்சு கிறிஸ்தவ முஸ்லீம் மக்களை நம்ப வச்சு உன் பக்கத்துல ஓட்டை பிரிக்கணும்.
ம். ஓகே.
ஓட்டை பிரிச்சு திமுகவை வீழ்த்தணும்.
ம்.
இதுதான் பிஜேபியோட அஜெண்டா.
ம்.
இந்த அஜெண்டாவை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு விஜய் தம்பி, கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு.
ம். கரெக்டா சரியா பாதையில போயிட்டு இருக்கா? ஓகே.
ஆனா உன்னை யாரு, நீ எப்படிப்பட்டவன், நீ எப்பேற்பட்ட கிரிமினல் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
ம். ஓகே.
நீ எப்பேற்பட்ட கூஸ் பம்பு, நீ எப்பேற்பட்ட வாத்து அப்படின்னு நல்லா எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சு போச்சு.
ம்.
அதுக்கு மேலே நீ என்ன செல்ஃப் எடுக்காத தம்பி. நீ முதல்ல சீமானை ஜெயிக்க பாரு. நாலாவது இடத்துல இருக்க நீ சீமானை விட அதிகமாக ஓட்டு வாங்கு.
ம்.
நீ அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்க, நீ சீமானை விட எட்டு பர்சன்ட்டை தாண்டு.
ம்.
அதுக்கப்புறம் நீ அரசியலில் பேசு, மக்களுக்கான அரசியலை பேசு. நீ ஊருக்கு போ. முதல்ல எழுதி கொடுக்கறத விட்டுட்டு சுயமாக அரசியல் பேச பழகு.
ம்.
எவனாவது மண்டபத்தில் எழுதி கொடுப்பான், உன்கிட்ட வேலை பார்க்குறேன், அவனை வச்சுக்கிட்டு கதை வசனம் பேசிட்டு உட்காந்துருக்க, கப்பு முக்கியம் பிகில் அப்படின்ட்டு.
இத்தனை வருஷமா அதானே பண்ணிட்டு இருந்தாரு. இந்த பழக்கம் வரதானே செய்யும்.
அது பழக்கம் பழக்கம் வந்துச்சுன்னா அதை நீ சினிமாவில் நடிகர்னு போயிட்டே இருப்பான். நான் மக்கள் சினிமாவில் பேசுறது வந்து இங்கே பேசிட்டு உட்காந்துருக்கேன் அவன் அப்படின்னு போயிட்டே இருப்பான்.
ம். இல்ல, இப்போ இருக்கக்கூடிய அந்த ஜென்சி கிட்ஸ், இளம் தலைமுறை வாக்காளர்கள், அதை கவர் பண்றதுக்கு அந்த மாதிரியான ஒரு பேச்சு தேவைப்படுது இல்லையா?
ஜென்சி எல்லாம் இவன் பின்னால் இருக்கான்னு என்ன அர்த்தம்?
ம்.
ஜென்சி என்ன எல்லாருமே விஜய் ரசிகர்கள் மட்டும்தானா? ஜென்சி அஜித் ரசிகர்கள் ஜென்சி கிடையாதா?
இருக்காங்க.
இருக்காங்களா?
ம்.
சிம்பு ரசிகர்கள் ஜென்சி இல்லையா? தனுஷ் ரசிகர்கள் ஜென்சி இல்லையா?
நிறைய பேர் இருக்காங்க. ம்.
சூர்யா ரசிகர்கள் ஜென்சி இல்லையா? கார்த்தி ரசிகர்கள் ஜென்சி இல்லையா? சொல்லுங்க,
ம்.
இவங்கெல்லாம் ஜென்சி கிடையாதா? சரி, ரஜினிகாந்த் கமல் கூட கொஞ்சம் ஓல்டுன்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் ஜென்சி கிடையாதா? சரி, இந்த ஜென்சி ரசிகர்களை வச்சு நீ ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுனப்பா எம்ஜிஆரை தூக்குற.
ம்.
ஜென்சி ரசிகரை வச்சு உன்னால ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுதான் நீ எம்ஜிஆரை வந்து என்னை வழிகாட்டின்னு சொல்ற, எம்ஜிஆர் பாடலை பாடுற.
ம்.
அப்ப அதிமுக ஓட்டு வந்தாதான் நான் ஜெயிக்க முடியுன்ற ஓட்டை நல்லா தெரியுதா? தெரியுதா இல்லையா?
ம்.
அண்ணாவை பேசினாதான் திமுகல இருந்து வரக்கூடிய இளைஞர்கள் ஓட்டு இங்க வரும்னு தெரியுதா உனக்கு?
ம்.
தெரியுதா? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? உனக்குன்னு ஒரு கொள்கை கிடையாது.
ஓகே.
நீ நீ வந்து உன்னுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டும் உன்கிட்ட பணம் வாங்கிட்டு இருக்க வேணும்.
ம்.
லாட்ரி சுரண்டர் லாட்ரியிலேருந்து பணத்தை கொண்டாந்து போட்டு நான் தான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு உட்காந்துருக்க வேணும். ஓகே, ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க? உனக்கு வந்து அஞ்சலை அம்மாளை வந்து வன்னியர்கள் ஓட்டை வாங்குறதுக்கு அஞ்சலை அம்மாள் படத்தை போட்டிருக்க. உனக்கு அஞ்சலை அம்மாள்னா யாருன்னா தெரியுமா?
ம்.
யாருன்னா தெரியுமா?
ம்.
சரி, இவர் நம்ம வேலுநாச்சியார் முக்குலத்தோர் ஓட்டை வாங்குறதுக்கு வேலுநாச்சியார் படத்தை போட்ட, பெரியார் படத்தை போட்டால் திராவிட ஓட்டுகள்லாம் வாங்குறேன் நான் திராவிட சித்தாந்தம்ன்றதுக்காக திராவிட படத்தை பெரியார் படத்தை போட்டேன்.
ம்.
அம்பேத்கர் படத்தை போட்டு எஸ்சி எஸ்டி வாக்கு வாங்குறதுக்கு அம்பேத்கர் படத்தை போட்டேன். சரியா?
ஓகே.
காமராஜர் நாடார்கள் ஓட்டெல்லாம் வாங்கிறதுக்கு காமராஜர் படத்தை போட்டேன்.
ஓகே.
ஓகே, இந்த நாளையும் போட்டு எடுபடலைன்னு சொல்லி தான் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் கொண்டாந்து போட்டிருக்கப்ப.
ஓகே.
கடைசியில் அதுவும் தேர மாட்டேது, ஒருத்தனும் வரமாட்டாங்க. செங்கோட்டை செஞ்சார் கோட்டையை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு செங்கோட்டையனை பிடிச்சி உட்கார வச்சிருக்கீங்க. அந்த செங்கோட்டையன் வந்து ஒரு எம்ஜிஆர் காலத்து எம்எல்ஏ, ஜெயலலிதா காலத்து அமைச்சர், பாரம்பரியம் மிக்க ஒரு அமைச்சர்,
ம். ம். ம்.
ஒரு நல்ல மனிதர். அவர் எங்க வச்சிருக்க நீ? ஒன்னுத்துக்குமே விளங்காத புஸ்ஸி ஆனந்த், அரசியல் விஞ்ஞானி, இந்தியாவுடைய அரசியல் விஞ்ஞானி ஆதவ் அர்ஜுனா, இந்த ரெண்டு பேருக்கு அடுத்து செங்கோட்டையனை வச்சிருக்க. இதுல இருந்தே தெரியுதுடா நீ எப்பேற்பட்ட டுபாக்கூர் கட்சின்னு.
இல்ல, அது வெறும் பிரச்சார குழுவுல மட்டும்தானே மூணாவது இடத்துல இருக்கிறாரு.
எந்த குழுவுல மூணாவது இடத்துல நாலாவது இடத்துல வச்சிருக்க நீ? ஒரு தலைவனை ஒரு அமைச்சருக்கு மரியாதை கொடுக்க தெரியாதவன் நீ எப்படி உங்க கட்சியில கூட்டணி வருமா?
ம். ம்.
எப்படி உங்ககிட்ட வந்து கட்சியில அதிமுக தொண்டர்கள் சேருமா சொல்லு? வேற வழியே இல்லாம தூக்கி எறிஞ்ச செங்கோட்டையனையும் ஜேசிடி பிரபாகரும் உன் பின்னால வந்து நிற்கிறாங்க.
ஓகே.
ஒரு அதிமுக தொண்டன் உனக்கு ஓட்டு போடுவானா?
ம்.
ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட மக்கள் உனக்கு ஓட்டு போடுவாங்களா? ஓகே, நீ வந்து உச்சபட்ச நடிகர் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு உச்சபட்ச நடிகர் கூட்டின மாநாட்டுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில இருந்து இளைஞர்கள் கூட்டம் வந்துச்சா இல்லையா?
ம்.
எழுபது பர்சன்டாவது வந்திருப்பானா இல்லையா? முப்பது பர்சன்ட் வர முடியாமல் போயிருப்பான், கையில் காசு இருக்காது, வேற சூழ்நிலையில மாட்டியிருப்பான்.
ஓகே. ம். ஆமா.
எழுபது பர்சன்ட் வந்தவனுடைய கூட்டம் எவ்வளவு? மூணு லட்சம் பேர். ஒரு லட்சம் சீட்டு போட்டிருந்தேன், மூணு லட்சம் பேர்.
ம்.
மதுரையில் ஆயிரம் ஏக்கர், அதை விட பெருசு.
ம்.
மதுரையில் முக்கால்வாசி தான் கூட்டம் நிறைஞ்சிச்சு, இடம் நிறைஞ்சிச்சு.
ம்.
அதுலேயே ஒன்றரை லட்சம் சேர் போட்டிருந்தேன், அதில் அஞ்சு லட்சம் கூட வச்சுக்கோ, மேக்சிமம் அஞ்சு லட்சம் பேர் தானே வந்தான். மிச்சி வராதவன், உன் கூட்டத்துக்கு வராதவன், அவங்க அப்பா அம்மா, அவங்க அக்கா தங்கச்சி, அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் சேர்த்தா நாலு மடங்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ஓகே. ம்.
அப்போ உன் ஓட்டை இருபது லட்சம் தான்டா இருக்கு.
இல்ல, வீட்டுக்கு ஒரு விஜய், எங்களுக்கு ரெண்டரை கோடி வாக்கு இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க அவங்க.
வீட்டுக்குள்ள விஜய் அப்படி பார்த்தா நாலு கோடி வாக்கு சொல்ல வேண்டியதுதானே.
மொத்தமே ஆறரை கோடி தானே இருக்கு.
சரிம்மா, வீட்டுக்குள்ள விஜய் என்ன கிரியேட் பண்ணியிருக்காரு? ஒவ்வொரு வீட்டுக்குள்ள எப்படிப்பட்ட விஜய் உருவாக்கியிருப்பாரு? இவர் படங்களை பார்த்தானா ரசிகர்களானா? இவர் படம் இல்லைன்னா இவர் யாருன்னு தெரியுமா?
ம். தெரியாது.
இவர் படங்களை பார்த்து எப்படி ரசிகன் ஆனவன் எப்படி இருப்பான்? நீ எதை சொல்லி கொடுத்த? போதை மருந்தை சொல்லி கொடுத்த, போதை கலாச்சாரத்தை சொல்லி கொடுத்த, வன்முறையை சொல்லி கொடுத்த, துப்பாக்கியை தூக்க சொல்லி கொடுத்த, கத்தியை தூக்க சொல்லி கொடுத்த, அருவாளை தூக்க சொல்லி கொடுத்த, ஓகே, பொம்பளை பிள்ளைங்களை ஸ்டேக்கிங் பண்ண சொல்லி கொடுத்த, ஆபாசமாக நடனம் ஆடின, ஓகே, இதெல்லாம் பார்த்து உனக்கு ஆணும் பெண்ணும் ரசிகர்கள் ஆனா. அப்போ என்ன அர்த்தம்? போதை மருந்து படிக்கிறதுக்கு மாஸ்டரில் சொல்லி கொடுத்த, எப்படி போதை அடிச்சுக்கிறதுன்னு.
ம்.
போதையில் தான் நீ எந்திரிப்ப, போதையில் தான் பாட்டு பாடுவ. ஓகே, அப்போ என்ன அர்த்தம்?
ம்.
ஒருத்தன் நீ காசு வாங்கிட்டு போதை கலாச்சாரத்தில் நடிக்கிற, காசு வாங்கிட்டு ரவுடியாக நடிக்கிற, காசு வாங்கிட்டு துப்பாக்கியை தூக்குற, காசு வாங்கிட்டு கத்தியை தூக்குற, காசு வாங்கிட்டு போதை கலாச்சாரத்தை ஒழிக்கிறவன நடிக்கிற. அவன் மூணு மணி நேரம் நீ போதை மருந்து சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அப்பா அம்மாட்ட காசை பிடுங்கிட்டு போய் போதை மருந்து வாங்கி அடித்து போதைக்கு அடிமையாகிறான்.
ம்.
அப்பா அம்மாட்ட காசை பிடுங்கிட்டு போய் நான் வந்து ஏய் வீரன்டா, நான் நான் வந்து ஜாதி வெறியன்டா அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிட்டா, நானும் ரவுடிட்டான்னு சொல்லி பிரச்சனை பண்ணி சமூகத்தில் ஒரு இடையூறை ஏற்படுத்தி அவன் ஜெயிலுக்கு போயிடுறான். நீ பணம் வாங்கிட்டு
மேல வந்துடுறீங்க.
மேலே வந்துடுற, திரிசா வீட்டு கல்யாணத்துக்கு போகிற, திரிசா நாயை தூக்கி திர்ற, கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போகிற, ஒரு உன்னைய பின்பற்றக்கூடிய உனக்காக உழைச்ச ஒரு ரசிகன் வீட்டு கல்யாணத்துக்கு நீ போனதில்லை, ஒரு ரசிகன் செத்ததுக்கு நீ போனதில்லை, செத்ததை பார்க்க கூட நீ போனதில்லை.
ம்.
ஆனால் ஜெகன் ஜெகன்மோகன் ரெட்டி வீட்டு கல்யாணத்துக்கு கோட்டு போட்டுட்டு போற நீ. எவனா ஒரு ரசிகன் வீட்டு கல்யாணத்துக்கு போயிருக்க நீ? அப்போ உன்னைய உனக்காக உழைச்சி உனக்காக செத்தவன் வீட்டு கல்யாணத்துக்கு இது வரைக்கும் நீ போனதில்லை, செத்தவன் வீட்டு செத்தவனுடைய பிரச்சனைக்கு போனது கிடையாது.
ம்.
இப்படிப்பட்டவனுக்கா அவன் என்ன பண்றான்? நீ பணம் வாங்கிட்டு நடிக்கிற, போதை மருந்து அடிக்கிறவனா தண்ணி போடுறவனா நடிக்கிற, அவன் பணத்தை கொடுத்து சீரழிஞ்சு போயிருக்கான்.
ஓகே.
அப்படிப்பட்ட சீரழிஞ்சவன்லாம் ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொருத்தன் இருக்கான். அந்த அப்படி சீரழிஞ்சவன் உன் வீட்டை விட்டு வெளியே வருவான், விஜய் விஜய்ன்ற பேரில் வெளியே வருவான், அவன் வந்து உனக்கு ஓட்டு போடுவான்.
ம். ஓகே.
அப்படிப்பட்ட சீரழிஞ்சவனை வச்சு தமிழ்நாடு ஒரு அரசியலை கட்டமைக்கும், ஒரு ஆட்சியை உருவாக்கும். அந்த ஆட்சியில தமிழ்நாட்டு மக்கள் சுபிட்சமா வாழுவாங்க. என்னம்மா அது?
இல்ல, இப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கு. அதிமுக வந்து களத்திலே இல்லை அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், பாஜக தலைமையிலான ஒரு கட்சி அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், அப்ப அதிமுக வந்து என்ன நிலைமையில தான் இருக்கு?
ஏம்மா ஏம்மா ரெண்டாவது இடம் கொடுக்குறீங்க? நீங்க வந்து டாப் மோஸ்ட் சார்னு கொடுத்த மாதிரி முதல் இடத்துல அவர் தான் சொல்லிட்டு போங்களேன்.
ம்.
ஐம்பது பர்சன்ட் அவன் ஆல்ரெடி அதை ஒரு நான் கிராஸ் பண்ணிட்டாரு.
ம்.
மக்கள் ஒன்றாவது இடம் கொடுத்துட்டாங்க. அப்படி என்னம்மா புரட்சி பண்ணிட்டாங்க?
ம். நன்றி சார், நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
Thank you.